ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலரான ஷாஹீன் ஷா அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா, என் வாழ்நாளில் நான் பார்த்த சிறந்த இன்னிங்ஸ் அந்த கோலி விளையாடின இன்னிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கோலி குறித்தும் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த ஒரு வாரமாக தூங்கலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. அவர் எதுக்கு சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி கூட ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பு நம்ம அஃப்ரிடி வந்து பங்கேற்றார். அப்போ நிறைய நார்மல் கேள்வி கேட்டாங்க, பதில் சொன்னாங்க. உன் வாழ்நாளில் நீங்கள் எந்த ஒரு மேட்ச்சு சிறந்த மேட்சை நினைக்கிறீங்க, நீங்கள் பார்த்ததுல எந்த மேட்ச் உங்களுக்கு ரொம்பவும் விழுப்பாக இருந்துச்சுன்னு கேட்ட பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மெல்போர்னில் விராட் கோலி எங்களுக்கு எதிராக ஆடினார், அந்த மேட்ச் தான் என்னால் மறக்கவே முடியல. அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு வாரமாக சரியாக தூங்கவே இல்லை. நான் பார்த்ததுல சிறந்த மேட்ச் அதுதான். ஏன்னா மேட்ச் கிட்டத்தட்ட எங்கள் கையில் தான் இருந்துச்சு. எங்கள் கையில் இருந்து எங்களை தட்டி தூக்கிட்டு மேட்ச் வின்னிங் எடுத்துகிட்டு போனார் விராட் கோலி. அதனால் நான் பார்த்ததுலேயே என் வாழ்நாளில் சிறந்த மேட்சுன்னு பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஆடின இன்னிங்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரிடி பேசியிருக்காப்புல. ஆனால் அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் அந்த ஒரு மேட்ச் இன்னிங்ஸ் யாராலும் மறக்க முடியுதா பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஒரு கேம் நம்ம விராட் கோலி ஆடினார். அது இன்னும் கூட ஞாபகம் வச்சுன்னு அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா அவர் வாழ்நாளிலே இதுதான் பெஸ்ட்டு கேமுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு தாங்க அந்த மேட்ச் இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அனல் பறக்கும், மேட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த போட்டியில் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மேட்ச் தான் மே பாகிஸ்தான் பக்கமே போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா பதினேழு பாலுக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிக்கணுங்க. யாராக இருந்தாலும் அந்த டைமில் கண்டிப்பாக அடிக்கிறது டவுட்டு தான். Maximum ninety five percentage Pakistan பக்கம் தான் மேட்ச்னே சொல்லலாம். அதை வந்து நம்ம விராட் கோலி அடித்தா இருப்பாருங்க வேர்ல்டு ஃபாஸ்ட் பவுலரை ரெண்டு சிக்ஸு, எப்பா சரியான ஷாட்டு. அதெல்லாம் மேட்ச் இன்னும் கூட கண்ணுக்குள்ளேயே நிற்குது. இன்னும் கூட ஹைலைட்ஸ் போட்டால் எத்தனை வாட்டி வேணால் அந்த மேட்சை பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கேமு. அதை தான் ஞாபகப்படுத்தி அஃப்ரிடி பேசியிருக்காரு. கண்டிப்பாக எனக்கும் அது ரொம்ப மெமரபிள் மேட்சுன்னு சொல்லலாம் விராட் கோலி. அப்போ தான் விராட் கோலி பயங்கரமான ஃபார்முக்கெல்லாம் வந்தார். கண்டிப்பாக அந்த போட்டி நான் மறக்க மாட்டேன். நீங்கள் சொல்லுங்கள், விராட் கோலி இந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடினது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவரோட உங்களோட பெஸ்ட் இன்னிங்ஸ் எது? விராட் கோலி ஆடினதுலேயே உங்களோட பெஸ்ட் இன்னிங்ஸுங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.